தேவையில்லாத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்களோ அப்படிங்கிறது நமக்கு திருப்பி திருப்பி தோண ஆரம்பிக்குது. ஐயனார் துணையில் இந்த கோமல் அப்படிங்கிறவங்களை கூட்டம் வந்தது. ஒருத்தங்க இத்தனை நாளாக வரவே இல்லை, ஒரே ஊரில் இருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைனே தெரில, சொ சொந்த பெத்த பிள்ளைய பார்க்க வரல. அப்பா குடிகாரராக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஏன் வரல, என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறத யாரும் விசாரிக்கவும் இல்லை. இதில் அவங்க சொல்கிறதுல நிறைய பொய்கள் இருக்க மாதிரியும் தெரியுது. அதில் வந்து ஆறு மாதம் நான் அந்த வீட்டில் இருந்தேங்கிறாங்க, ஒன்றரை வருஷம் வந்து ஒன்றரை வயசு பல்லவனுக்கு இருந்தபோது நான் கிளம்பிட்டேங்கிறாங்க. அங்கேயே இடிக்குது, பெருசாக இடிக்குது. ஆனால் அந்த இடத்துல வந்து இப்போ நிலா யோசிச்சு அமைதியாக இருக்காங்க. இதுக்கடையில் நடேசன் அவ்வளோ கோவப்படுறாரு. இவங்கெல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்பொழுது நீ எதுக்கு வந்தேன்னு குடிச்சிட்டு வந்து கோவப்படுறாரு. அடுத்த நாள் காலையில் அவங்க டீ கொடுத்தா டீயை தூக்கி எறிகிறாரு. எல்லா கோபங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அப்படியே வந்து அவங்க அப்படியே அமைதியாக இருந்து அவருடைய கேரக்டர் எனக்கு தெரியாதா, பரவாயில்ல, ஏதோ நான் போயிருக்கக்கூடாது, போய் போயிட்டேன், இதுக்கப்புறம் நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு வேற அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் ஏதோ ஒரு பெரிய மர்மம் இருக்குங்கிறது ஒரு பாயிண்ட் இருக்குது. இதில் வேற நான் அந்த வீட்டில் தனியாக தான் இருந்தேன், எனக்கு யாரும் இல்லைங்கிறாங்க. ஆனால் அவர் கூட ஒருத்தவங்க அவங்க கூட ஒருத்தர் பேசிட்டு இருந்தாரேன்னு சொல்லிட்டு வந்து இந்த பக்கம் யோசிக்கிறார் சோழன். ஆனால் அவருமே அதை அந்த ஒரு டவுட்டை கிளியர் பண்ணிக்கல. ஆனால் இப்போ அவங்களே சமைக்க ஆரம்பிக்கிறாங்க, டீ போட்டு தராங்க, பல்லவனுக்கு பால் வேணுமா குழந்தை மாதிரின்னு சொல்லி ட்ரீட் பண்ணுறாங்கன்னு இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஆனால் இந்த கதை இப்படியே போக போதா இல்லை இதுக்கப்புறமா கோமலை பற்றி என்ன விஷயங்கள், அவங்களோட உண்மையான காரணம் என்ன இந்த வீட்டை விட்டு போனதுக்கு? முதல்ல அதை விட முக்கியமான விஷயமா இந்த கணக்கிடிக்குதுன்னு சொன்னோம்ல, ஆறு மாதம் இந்த வீட்டில் இருந்தாங்க. ஆனால் ஒன்றரை வயசு பையன் பல்லவன்னா அப்போ ஒரு வருஷம் அதுக்கு முன்னாடி எங்கே இருந்தாங்க? அதுக்கும் முன்னாடி இவர் கூட பழகி இருக்கணும்ல. அப்போ உண்மையிலே பல்லவன் நடேசனோட குழந்தையா? நடேசன் இவ்வளோ பயப்படுறது வருத்தப்படுறது எல்லாமே வந்து பல்லவனுடைய மனசு உடையிற மாதிரி ஒரு விஷயம் நடந்துரும். இது அவங்களுடைய குழந்தை தான், ஆனால் வந்து பல் நடேசனோட குழந்தை கிடையாது, நடேசன் உண்மையாக அவங்களோட அண்ணன் தம்பியே கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய ஷாக் வரப்போதா? இல்லை இந்த கோமல் இவங்களுக்கு ஏற்கனவே இன்னொரு கணவர் இன்னொரு கல்யாணம் முடிச்சிருக்காங்கல்ல, அவர் கணவர் கூட தான் இருந்தாங்க, இந்த விஷயத்தை மறைச்சிட்டு இருக்காங்க. அங்கே அந்த விஷயத்தை வச்சு ரிலேஷன்ஷிப் இஷ்யூவாக ஒரு இஷ்யூ இருக்க போதா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் இருந்தாலும் இது கொஞ்சம் கொஞ்சமாக டவுட் ஆகி ஒரு கட்டத்தை டம்முன்னு போட்டு வெடிக்கும் பொழுது பல்லவனுடைய நெஞ்சு பாவம் சுக்குநூறாக உடைய போது நடேசனை பற்றி உண்மைகள், நடேசனுடைய முதல் மனைவிக்கு என்ன இருந்துச்சு அப்படிங்கிறதும் அதுக்கப்புறம் தெரிய வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அவர் எல்லாருமே புரிஞ்சுக்காம கோவப்படுறது திட்டுறதுன்னு சேரனே கோவப்படுறாரு. சேரன் கோவப்பட மாட்டார், அவரே கோவப்படுற அளவுக்கு விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நிலா வேற வந்து பல்லவனுடைய மனசை புரிஞ்சுக்கோங்க, அவனுக்காக அமைதியா இருங்கலாம் திட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடியும் நீங்க நினைக்கிறீங்க, இந்த கதை எப்படி போகுது அப்படிங்கிறத சொல்லுங்க. ஒரே நாள்ல அவங்க வந்து ஏத்துக்கிட்டோன்னே நீங்க இங்கே தான் இருக்கணும்னு சொல்றது, அவங்க எப்படி போனாங்க என்ன நடந்துச்சுங்கிறத தெரிஞ்சுக்க விரும்பாம அந்த குடும்பம் ரொம்ப நெய்வா ரொம்ப அப்படியே ஒண்ணுமே தெரியாத அப்பாவிங்களா இருக்கிறது தான் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. சீரியல்கள்ல அது அடிக்கடி நடக்குது வேற. அதை பத்தி நீங்க உங்க கருத்தையும் சொல்லுங்க. Thank you.